Sir, sir, please, sir, sir. Sir, please. Sir, please. Thank you, sir. Sir, thank you, sir. Sir, sir, இங்கே. Ready பண்ண சொன்னேன்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
சார்.
திருமயம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியினுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு வருகை தந்து கலையரங்கத்தை துவக்கி வைத்து அமர்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமான் அவர்களையும், வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை முக்கிய பிரமுகர் தமிழ்தாய் வாழ்த்து.
நூற்றாண்டு நினைவு மரக்கன்றுகளை அமைச்சர் பெருமானார் நட்டு பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அவரோடு இணைந்து வருவாய் கோட்டாட்சியர், இந்த பள்ளிக்கு புரவலராக விளங்கிய முத்தையா செட்டியார் அவர்களுடைய பேரனும் இந்த பகுதியுடைய முக்கிய பிரமுகர்களாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய சிறப்பு செய்த அத்தனை பிரமுகர்களும் மேடைக்கு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மதிப்புமிகு முதன்மை கல்வி ஐயா அவர்களை மாணவ செல்வங்களுடைய பலத்த கரகோஷத்தோடு அழைக்கின்றோம்.
ஓரமா ஓரமா வாங்க.
உரையாற்றி தருமாறு முதன்மை கல்வி அலுவலர் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தற்சமயம்
நூற்றாண்டு உறுதிமொழி. செய்த அரசு பள்ளியின் வளர்ச்சி என்பது நம் அனைவரின் கூட்டு பொறுப்பு. பள்ளியின் வளர்ச்சிக்கு துணை நிற்பதை உதவியாக கருதாமல் நம் கடமையாக கருதுவோம். நம் பள்ளியின் மேம்பாட்டிற்காக ஒருங்கிணைந்து செயல்படுவோம். கல்வி என்னும் பயணத்தில் தன்னம்பிக்கையை, கனவுகளை, சமூக நீதியை, சுதந்திரத்தை நமக்கு அளித்த நம் அரசு பள்ளிகளுடன் நம் பள்ளி நம் பொறுப்பு. நன்றி.
நன்றி. கௌரவிக்கிறது. மாவட்ட கல்வித்துறையின் சார்பில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து, வருவாய் கோட்டாட்சியர் அம்மா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கியும் கௌரவம் செய்யப்படுகிறது. கொடுங்க சார், சார் எடுத்து கொடுத்துட்டே இருங்க. வருவாய் கோட்டாட்சியர் அம்மா அவர்களுக்கு, அதைத் தொடர்ந்து பள்ளியின் புரவலர் ஐயா முத்தையா செட்டியார் அவர்களுடைய பேரன் ஐயா அவர்களுக்கு முதன்மை கல்வி அலுவலர் பொன்னாடை அணிவித்து கௌரவம் செய்கின்றார். அதைத் தொடர்ந்து மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கு கல்வித்துறையின் சார்பில் பொன்னாடை அணிவித்து கௌரவம் செய்யப்படுகிறது. சார், அப்படியே DO sir வாங்கி போட்டுருங்க sir. DO sir, sir DO sir, DO sir போட்டுருங்க. பின்னாடி நில்லுங்க. மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கு மாவட்ட கல்வி அலுவலர் ஐயா அவர்கள் சாலை அணிவித்து கௌரவம் செய்கின்றார். ஒன்றிய கழக செயலாளர் ஐயா அவர்களுக்கு மாவட்ட கல்வி அலுவலர் பொன்னாடை அணிவித்து சால்வை கௌரவம் செய்கின்றார். தலைமை ஆசிரியர் சால்வை அணிவித்து கௌரவம் செய்கின்றார். மாவட்ட கல்வி அலுவலர் ஐயா அவர்களுக்கு தலைமை ஆசிரியர் சால்வை அணிவித்து கௌரவம் செய்கின்றார். மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் முதன்மை கல்வி ஐயா அலுவலர் அவர்களுக்கு தலைமை ஆசிரியர் சால்வை அணிவித்து கௌரவம் செய்கின்றார்கள். மேடையில் வீற்றிருக்கக்கூடிய பின்வரிசையில் வீற்றிருக்கக்கூடிய அத்தனை முக்கிய பிரமுகர்களுக்கும் பள்ளியினுடைய ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர்களும் இணைந்து சால்வை அணிவித்து கௌரவம் செய்கின்றார்கள்.
திரு சுதன் IAS அவர்களுக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
முறைப்படுத்தப்பட்டது. நூற்றாண்டுகளாக தொடரும் சமூக நீதிக்கான மகத்தான பணியில் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, நம் அரசு பள்ளிகள் இதுவரை உருவாக்கியுள்ள லட்சப்பை ஜனவரி 9, 2024 அன்று தொடங்கி வைத்தார். தன்னலம் கருதாத ஆசிரியர்களின் அளப்பரிய கல்வி பணியால் நூற்றாண்டு கடந்தும் கல்வி பணியில் ஈடுபட்டிருக்கும் அரசு பள்ளிகளை கொண்டாடும் விதமாக
தமிழ்நாடு இந்திய திருநாட்டிலே முதன்மை மாநிலமாக திகழ வேண்டும் என்பதற்காக இமைப்பொழுதும் சோராது உழைத்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், அதற்கு துணை நின்று உழைத்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், எல்லாம் சிறப்பான முறையிலே வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய மாவட்ட முதன்மை கல்வி ஐயா அவர்களுக்கும், இந்த இனிய விழாவிலே பங்கேற்று பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எங்களை எல்லாம் சிறப்பான முறையிலே வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்புச்சியோடு 100 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டி எழுப்பி எளிய மக்களினுடைய உயர்வுக்காக ரகுநாத தொண்டைமான் ராஜா அவர்களுடைய பொற்கரங்களாலே கோட்டை பல நூறு வரலாறுகளை நாளும் பரப்பிக் கொண்டிருக்கின்ற அற்புதமான ஒரு ஒப்பற்ற ஊர் திருமயம். திருமயத்தினுடைய இயற்கை அழகு என்று சொன்னால் மூன்று புறமும் நீர்நிலைகள். 2 மாதங்களுக்கு முன்பு குடமுழுக்கு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற ஊர், பெருமை பெற்ற ஊர் திருமயம். அந்த திருமயத்திற்கு 1904ஆம் ஆண்டு திவான் பகதூர் தர்மபூஷணம் TN Muthiah Chettiar அவர்களுடைய பெரும் முயற்சியோடு இந்த பள்ளியை எல்லாம் வல்ல எம்பெருமானாக நின்று கேட்கின்றவர்களுக்கு கேட்கின்ற வரங்களை வாரி வழங்கி கொண்டிலே ஸ்ரீ சத்தியமூர்த்தி செகண்டரி பள்ளியாக மாற்றி காட்டினார்கள். எண்ணற்றவர்கள் இந்த மண்ணிலே இந்த பள்ளியிலே பிறந்தவர்கள் போராடி நமக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஆளுமை என்று சொன்னால் நீங்க கல்கி பத்திரிகை பார்த்திருப்பீங்க. கல்கி பத்திரிகை ஒரு ஒப்பற்ற பத்திரிகை. எல்லாம் இந்த மண்ணிலே இந்த பள்ளியிலே படித்து பெருமை சேர்த்தவர்கள் எண்ணற்ற முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள், IAS அதிகாரிகள், IPS அதிகாரிகள். இன்றைக்கும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பல்வேறு உன்னதமான பொறுப்புகளை எல்லாம் வைத்து அழகு சேர்ப்பதற்கு அடிப்பட்டமாக இருந்தது இந்த பள்ளி. எண்ணற்ற தொழிலதிபர்களை உருவாக்கி
பள்ளியுடைய தலைமை ஆசிரியரும் இந்த பள்ளியினுடைய மேலாண் உதவி தலைமை ஆசிரியர் வள்ளியப்பன் அவர்களுக்கும் நன்றி பாராட்டி இந்த நூற்றாண்டு விழா வாழ்த்துச் செய்திகளை ஒரு சில வரிகளில் வழங்கி சிறப்பிக்குமாறு இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்களுடைய பிரதிநிதியாக அண்ணன் சந்திரன் அவர்களை அழைக்கின்றேன்.
சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பள்ளியினுடைய நூற்றாண்டு விழாவினுடைய தொடக்க விழாவிற்கு வருகை தந்து இந்த நூற்றாண்டு விழா ஜோதியை ஏற்றி வைத்து அமர்ந்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, இந்த பள்ளியை இந்த பகுதி மக்களுக்காக அளித்த கொடைவள்ளல் குடும்பத்தை சார்ந்த மரியாதைக்குரிய ஐயா அவர்களே, இந்த விழாவிலே சிறப்பாக கலந்து கொண்டு அலுவலக பெருமக்களே, கல்வித்துறை அதிகாரிகளே, இங்கே வருகின்றிருக்கின்ற முன்னாள் மாணவர்களே, இந்த பள்ளியிலே பெருமைமிகு பள்ளியிலே படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கே இந்த பள்ளியிலே பயின்ற முன்னாள் மாணவன் என்ற அடையாளத்தோடு எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தமைக்காக மிக பெருமையோடு இந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கின்றேன். அதுவும் நான் படித்த பள்ளியிலே எனது அமைச்சர் அவர்கள் நூற்றாண்டு விழாவை தொடங்கி வைக்க நான் அருகிலே அமைந்திருக்கின்ற பேறு பெற்றமைக்கு மிக பெருமையோடு நான் மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். இந்த பள்ளி சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டருக்கு திக்கு தெரியாமல் பறந்த பறவைகள் அமர்வதற்கு ஒரு ஆலமரமாக அந்த காலத்திலே இதுதான் அடித்தளமான ஒரே கல்வி நிறுவனம். இந்த பள்ளியிலே படித்த மாணவர்கள் வெளிநாட்டிலும் சரி பல்வேறு துறைகளிலும் சிறப்புற்று விளங்குகின்ற பாரம்பரிய மிக்க சிறப்பான பள்ளி. இந்த பள்ளியிலே நான்
மற்றும் முதன்மை கல்வி அலுவலர் உள்ளிட்ட கல்வி அலுவலக பெருமக்களே, ஒன்றிய கழக செயலாளர் கொண்டு சுருக்கமாக திருமயத்தை பற்றி நம்முடைய வள்ளியப்பன் சார் அவர்கள் மிக தெளிவாக எடுத்துரைத்தார்கள். இன்றைக்கு தமிழக முதல்வர் அவர்கள்.
இனிய விழாவினை மிக சிறப்பாக தொகுப்புரை வழங்கிக் கொண்டிருக்கின்ற பள்ளி துணை ஆய்வாளர் அன்பிற்கினிய சகோதரர்
அதன் மூலமாக பல்வேறு நல்ல பணிகளை, நற்பணிகளை நம்முடைய திருமயம் பகுதியிலே செய்திருக்கின்ற தர்மபூஷணம் திவான் பகதூர் சுப்ராம் அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கிற நம்முடைய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களே, மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களே, எங்களுடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் சகோதரர் முன்னாள் மாணவர் அழகு அவர்களே, நம்முடைய திருமயம் தொகுதியிலே அறப்பணியிலே பல்வேறு பள்ளி கட்டிடங்கள் கட்டித்தரப்பட்டு அதன் மூலமாக கல்வி பயில்வதற்கான வசதி வாய்ப்பை புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே 100 ஆண்டுகளுக்கு முன்னாலே திருமயத்திலேயும் அதைத் தொடர்ந்து பல்வேறு கிராமங்களிலேயும் உருவாக்கி தந்து இன்றைக்கு அந்த பள்ளிகளிலே படித்த மாணவர்கள் இன்றைக்கு இந்த திருமயம் தாலுகா, பொன்னமராவதி தாலுகா போன்றவற்றை உள்ளடக்கிய திருமயம் தொகுதியினுடைய பெருமையை உலகுக்கு சொல்லுகின்ற அளவுக்கு உயர்ந்த மாணவர்களாக உருவாகி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இது போன்ற கொடைவள்ளல்கள் தந்த பல பள்ளிகளாலே என்பதை நாம் நிச்சயமாக மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட சிறந்த பள்ளிகளிலே ஒன்றாக விளங்கக்கூடிய திருமயம் அரசு மேல்நிலைப் பள்ளியை அன்றைக்கு நம்முடைய மரியாதைக்குரிய முத்தையா செட்டியார் அவர்கள் அன்றைக்கு இந்த பள்ளியை பார்த்திருப்பாரோ இல்லையோ, ஆனால் அன்றைக்கு அவர் தாத்தா எப்படி கட்டி கொடுத்தாரோ அதை விட அதனுடைய பழமை குன்றாமல் புதுப்பித்து தந்திருக்கின்ற ஒரு முதலமைச்சரை இன்றைக்கு நாம் தமிழகம் அந்த பழமை குன்றாமல் புதுமையோடு புதுப்பொலிவோடு நம்முடைய ஒன்றியத்தில் அவர் 2 கோடினாரு இல்லை 2.5 கோடி ரூபாய் மதிப்பிலே அதை புதுப்பித்து தந்தவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும், அதை போல நம்முடைய அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர். 125 ஆண்டுகளுக்கு முன்னாலே கட்டப்பட்ட அந்த கட்டிடம் கூட இன்றைக்கு 15.5 கோடி ரூபாயிலே பழமை மாறாமல் புதுப்பிக்க உத்தரவிட்டிருக்கிற முதலமைச்சரைத்தான் தமிழகம் இன்றைக்கு பெற்றிருக்கிறார். அந்த பழமையான கட்டிடங்களை பாதுகாக்க வேண்டும், அந்த பழமை குன்றாமல் அதுக்கு வலிமை சேர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்ட முதலமைச்சர் இன்றைக்கு இருக்கின்ற காரணத்தாலே தான் அரசு பள்ளிகளுக்கு மறுவாழ்வு வந்திருக்கிறது திராவிட மாடல் ஆட்சியிலே. இன்னைக்கு அரசு பள்ளியிலே படித்து விட்டு போனால்தான் அவனுக்கு எதிர்காலம் என்கின்ற நிலைமையை உருவாக்கி இருக்கிற ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி. அரசு பள்ளியிலே படித்து விட்டு போனால் 7.5% இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு உங்களுக்கு உருவாக்கி தரப்பட்டிருக்கிறது. உயர்கல்வியிலே 1000 ரூபாய் மாதம் உங்கள் வீட்டுக்கு தேடி வந்து கொண்டிருக்கிறது. நம்மை பெற்ற பெற்றோர்கள், நம்முடைய சகோதரர்கள் எவ்வளவு வசதியாக இருந்தாலும் மாதம் 1000 ரூபாய் நமக்கு பாக்கெட் மணியாகவோ செலவுக்காகவோ நீ வேணுங்கிறத வாங்கிக்கன்னு சொல்றதுக்கு தருவார்களா என்றால் நிச்சயமாக எந்த வீட்டிலும் மாட்டார்கள். ஆனால் அப்படி தருகின்ற ஒரு முதலமைச்சரை இன்றைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம். உங்களுக்கு தேவையான புத்தகங்களா உங்கள் பெற்றோரை தொந்தரவுபடுத்த வேண்டாம். நூல் நிலையத்துக்கு சென்று நாங்கள் அங்கே போய் படிக்க வேண்டும் நூலகத்திலே என்று சொன்னால் நீங்கள் போய் படிக்கலாம். விருப்பமுள்ள புத்தகங்களை வாங்கலாம், விருப்பமுள்ள பொருட்களை, உங்களுக்கு படிப்புக்கு தேவையான பொருட்களை வாங்கலாம். அதற்கெல்லாம் உங்களுடைய பெற்றோர்களை துன்புறுத்த வேண்டியதில்லை, கஷ்டப்படுத்த வேண்டியதில்லை. நீங்களே வாங்கிக் கொள்ளுங்கள் என்கின்ற ஒரு சுதந்திர காற்றை நீங்கள் கல்லூரியிலே படிக்கிற காலத்திலேயே சுவாசிக்க செய்திருக்கிற முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். இது இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத பெருமை நம்முடைய புதுமை பெண் திட்டமும் தமிழ் புதல்வன் திட்டமும். எனவே அதனாலே இன்றைக்கு அரசு பள்ளிகளிலே படித்து நாம் வர வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு சேருகிற மாணவர்களுடைய எண்ணிக்கை இன்றைக்கு அதிகரித்திருக்கிறது. இந்தியாவினுடைய உச்ச பதவிகளிலே இருந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அரசு பள்ளிகளில் இருந்து படித்து சென்றவர்களே தவிர தனியார் பள்ளியிலிருந்து படித்து சென்று யாரும் சாதித்தது கிடையாது. நம்முடைய மருத்துவ நிபுணர்கள், சிறந்த மருத்துவ நிபுணர்கள்லாம் இருக்காங்கன்னா அவங்களாம் நீட்ல வந்தவங்க இல்ல, அவங்கெல்லாம் சீட்ல வந்தவங்க தான். அவங்களுடைய தகுதி அடிப்படையிலே +2 மார்க் அடிப்படையிலே வந்தவர்கள் தான். அவங்க தான் இன்றைக்கு உலகத்துக்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய பல்வேறு மருத்துவ நிபுணர்களை உருவாக்கி தந்திருக்கிற மாநிலம் நம்முடைய தமிழ் மாநிலம். உலகத்துல எந்த மாட்டுக்கு போனாலும் அங்க பார்த்தா நம்ம தமிழ்.
எனவே அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஆட்சியிலே தான் பள்ளிகளுடைய புதுமையும் பாதுகாக்கப்பட வேண்டும், பழமையும் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த பழமை வாய்ந்த நூறாண்டு காலம் கொண்டிருக்கின்ற அந்த பள்ளிகள் எல்லாம் இன்றைக்கு சிறப்பான விழாக்களை கொண்டாட வேண்டும். இன்றைக்கு இந்த விழா கொண்டாடுவதன் மூலமாக சமஸ்தானத்தினுடைய பள்ளி கல்வித்துறையிலே ஒப்படைக்கப்பட்டது. அதன் பிறகு சுதந்திர இந்தியாவிலே தமிழக அரசிடம்
ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியினுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. இங்கே இந்த பள்ளியினுடைய பழைய மாணவர்களும் இந்த பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் எல்லோரும் பங்கேற்று சிறப்பித்தார்கள்.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நடந்துட்டு இருக்கு. இந்த தேர்தலோட வெற்றி பெற போகிறது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்.
இந்த தேர்தலில் வெற்றி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி, உறுதி செய்யப்பட்ட வெற்றி. அதே போல 2026 வரப்போகிற தேர்தலிலும் பொது தேர்தலிலும் எங்கள் கூட்டணி தான் வெற்றி பெறும். அதில் எந்த விதமான சந்தேகமும்.
இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்தை எப்படின்னு பார்க்குறீங்க? தொடர்ச்சியாக வந்து 2 நாளாக 140 நாள் தமிழகத்தில்
அதாவது திருப்பரங்குன்ற விவகாரம் தமிழ்நாட்டிலே எப்போதுமே எல்லோருமே நண்பர்களாக, அண்ணன் தம்பிகளாக, சகோதரர்களாக பழகி வந்த இடத்திலே இன்றைக்கு சிலர் ஏதாவது இங்கே கலவரங்களை தூண்ட முடியுமா என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அது தமிழ்நாட்டில் நடைபெறாது. நாங்கள் இந்துக்களும் முஸ்லீம்களும் சகோதரர்களாக வாழுகிற மாநிலம்தான் தமிழ் மாநிலம். எனவே எங்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக திருப்பரங்குன்ற விவகாரத்திலே ஒரு நல்ல முடிவு ஏற்படும். எல்லோரும் அமைதியாக இருப்பார்கள் என்று நம்புகிறோம். அதற்கு அரசு உரிய முயற்சிகளை எடுக்கும். இதை விவகாரமாக்கி அதில் ஏதாவது லாபம் அடைய வேண்டும் நினைக்கின்ற தீய சக்திகளை நாங்கள் எதிர்க்கிறோம்.
ஆளுநர் விவகாரத்தில் வந்து நீதிமன்றம் வந்து 24 மணி நேரத்தில் முடிவெடுக்கணும்னு சொல்லியிருக்கு. அதே போல வந்து ஆளுநருடைய போக்கும் தமிழ்நாடு அரசுக்கு இரு தரப்புல பிரச்சனை மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது.
ஆளுநர் உரை புறக்கணிப்பினால் தமிழ்நாடு மக்கள் பாதிக்கப்படவில்லை. ஏன்னா ஆளுநர் உரை வாசித்தாலும் வாசிக்காட்டி தமிழ்நாடு மக்களுக்கு தேவைதான் இருக்கிறது. ஆளுநர் தான் தன்னுடைய கடமையை செய்ய தவறிவிட்டாரே தவிர நாங்கள் எங்கள் கடமையை அதை செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த துணைவேந்தர் நியமனம், அதே போல சட்ட மசோதா திருப்பி அனுப்புனதுங்கிறது நீதிமன்றம்.
துணைவேந்தர் நியமனங்களில் வந்து அவர் வந்து அனுப்பிய விவகாரத்தில் இன்றைக்கு அதில் வந்து நிச்சயமாக உச்ச நீதிமன்றம் நல்ல தீர்ப்பை தரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தேர்தல் குழுவிலே ஒரு போன்ற விவகாரங்கள் எல்லாம் இன்றைக்கு இருக்கின்றன. இருந்தாலும் நாங்கள் இங்கே ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் ஆட்சி மன்ற குழுவை அமைத்து அந்த குழுவின் மூலமாக இன்றைக்கு நிர்வாகம் சிறப்பாகத்தான் நடைபெற்றது. எங்கெங்கெல்லாம் துணைவேந்தர் இருக்கிறதோ அங்கேயெல்லாம் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த 3 பேர் கொண்ட அந்த கமிட்டி சிறப்பான நிர்வாகத்தை கொண்டு வருகிறது.
இந்த ஒன்றிய அரசால தொடர்ச்சியா வந்து பட்ஜெட்டை வந்து தமிழ்நாடு அரசு பட்ஜெட் புறக்கணிக்கப்படுறதா சொல்றாங்க.
அதாவது தமிழ்நாடுன்னு ஒன்று இந்தியாவில் இருக்கிறதா என்பதையே ஒன்றிய அரசு மறந்து விட்டதா என்கிற சந்தேகம் இந்த ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை அறிக்கையை பார்த்தால் தெரிய வருகின்றது. அந்த அளவுக்கு அவர்களுக்கு வாக்களிக்கவில்லை என்பதற்காக நீங்கள் புறக்கணித்தாலும், எவ்வளவு புறக்கணித்தாலும் ஒன்றிய அரசு திட்டங்களைத்தான் நீங்கள் புறக்கணிக்க முடியுமே தவிர மக்களுக்கு தேவையான நல்ல திட்டங்கள் போவதை புறக்கணிக்க முடியாது. பாரத
வீட்டு வசதி திட்டத்தில் நீங்கள் கொடுக்கறத நாங்கள் வந்து கலைஞருடைய கனவு இல்ல திட்டம் கொடுக்குறோமே, அது எங்களுடைய பணம், ஒன்றிய அரசுடைய பணம் இல்லை. எனவே நாங்கள் எங்களை பொறுத்தவரைக்கும் எங்களுடைய திட்டங்களுக்கான பண வசதியை உருவாக்கி கொண்டு அந்த திட்டங்கள் மூலமாக மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவோம். ஒன்றிய அரசு தருகிற நிதிகளை பொதுவாக கிடைக்கின்ற நிதிகளை பயன்படுத்துவோம். இன்றைக்கு கூடுதல் நிதிகள், கூடுதலான அறிவிப்புகள் தமிழகத்திற்கு கிடைக்கவில்லை. ஒன்றிய அரசு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலேயும் தமிழ்நாட்டை மிக மிக வஞ்சிக்கிறது.
இந்த ஈசிஆர் விவகாரமா இருக்கட்டும், பெண் காவலர் குற்றச்சாட்டு விவகாரம் இருக்கட்டும், எதிர்க்கட்சிகள் வந்து தொடர்ச்சியா பல்வேறு குற்றச்சாட்டுகளை அரசு மேல
அதில் வந்து தெளிவான பதிலை நாங்கள் தந்துவிட்டோம். அந்த நபர் தான் ஊட்டிக்கு செல்வதற்காக செக் போஸ்டுகளில் கடந்து செல்வதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடியை பயன்படுத்தி அவருடைய உறவினர்கள் எல்லாமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் என்று அவரே ஒப்புக்கொண்டார். அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கோ யாருக்குமே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தொடர்பு கிடையாது. எனவே எந்த தொடர்பும் எங்களோடு இல்லாத ஒருவரை எப்படி முடிச்சு போட முடியும்? எனவே அதை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கும் அதற்கு எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதில் எந்த விதமான தொடர்பும்.